விளையாட்டு எனி டைம் விளையாட்டு, எனி டைம் விளையாட்டு. செல்லக்குட்டி என்னை இடிச்சிட்டு தள்ளிட்டு விளையாடுறேன். ஹாய் ராஜேஷ். விளையாடிட்டே இருப்பாங்க. ஹாய் விஜி, எப்படி இருக்கீங்க? Welcome. சாப்பிட்டாச்சா? லைக் போடாதவங்க போட்டுருங்க. ஐடியை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஹாய் மூர்த்தி, welcome. சோகமாலாம் இல்லை போனேன். என்ன சாப்பிட்டீங்க? Hi. Okay, chapati. Hi, hello, welcome. எல்லாருமே சாப்பிட்டாச்சு. MS hi. Alone uncle, சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க அங்கிள்? நல்லா இருக்கீங்களா? ஐ மீன் தாத்தா இல்ல, அலோன் தாத்தா, நல்லா இருக்கீங்களா தாத்தா?
வணக்கம் வாசுதேவன், எப்படி இருக்கேன்? நல்லா இருக்கீங்களா? ஹாய் முனுசாமி, எப்படி இருக்கீங்க? லைக் போட்டுருங்க. அவங்க எப்பவுமே விளையாடுவாங்க, விளையாடிட்டே இருக்காங்க. Thank you so much like போட்டதுக்கு.
நேற்று நம்ம இதில் கொசு வந்து ஸ்டிக்கு இருந்தது, எப்படி கொசு?
வரலையா? எப்போ எப்படி வரும் டாடி? எப்படியும் மிட் நைட்டில் 12 மணிக்கு தான் நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். டாடி my விதி செய்யலாமா?
இது
சரி, சரி. என்ன சாப்பிட்டீங்க முனுசாமி?
என்ன சாமி?
ஆமா.
ஓ, அதுலையா?
டாடி சம்மர்.
சமரம்
விஜய், எனக்கு புரியல விஜய். தோசை, ஓகே. அப்படியா அருண் தாத்தா? சரி தாத்தா. பேரன் வந்து செவன்த் படிக்கிறானா, நீங்க தாத்தா தான் அப்போ. இவரெல்லாம் தமிழ்ல பேசி இப்போ மலையாளத்துல பேசுறாங்க. விஜி ஹாய் அக்கா. ஹாய்ப்பா, நல்லா இருக்கேன் சசி. நீங்க எப்படி இருக்கீங்க?